To our channel. நம்ம விலாக்ல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தே எப்படி நம்ம கை காலெல்லாம் நீட்டாக சூப்பராக கலர் ஆக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், நல்லா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, ரொம்ப காலெல்லாம் கருப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம உடனே பார்லர் போவோம். அப்படிலாம் இதுக்கப்புறம் போய் செலவு பண்ண வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி சூப்பராக நம்ம நம்மளோட கை காலை வந்து ஒயிட்டாக அழகாக்கிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலை பார்த்தாலே தெரியும், ரொம்ப பிளாக்காக ரொம்ப டேனாக இருக்குது. என்னோடய நெயில் பாலிஷ் கூட நான் இன்னும் ரிமூவ் பண்ணல, அது கூட அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம காலை பளபளன்னு ஆக்கிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு இந்த நெயில் பாலிஷ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் எதுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு அப்படின்ற அப்படின்னு நான் வாங்குறதே இல்லை. ஏன்னா இதெல்லாம் நான் மெயின்டைன் பண்ணுறதே இல்லை, அதனால தான் அதெல்லாம் நான் வாங்குறதில்ல. இந்த மாதிரி ஒரு கிளிப்பு இல்லைனா பிளேடு அந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து பிளேடோட இந்த மாதிரி கிளிப்பில் சொரண்டினா தான் ஈஸியாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் இந்த கிளிப் எடுத்து இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ரிமூவ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு நிமிஷத்துக்கு தண்ணியில் வந்து உங்கள் காலை வச்சுருங்க, கொஞ்சம் ஊறிடும். அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி சுரண்டுனீங்க அப்படின்னா நெயில் பாலிஷ் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். அவ்வளோதான், இந்த கால் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. பண்ண பண்ண என் பையன் வேறு விட மாட்டேங்கிறான், அவனுக்கும் பண்ணுமா. அப்புறம் அந்த கால் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இந்த காலையும் அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு இந்த காலையும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் சுரண்ட கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு நெயில் பாலிஷ் ரிமூவரே வாங்கிக்கலான்னு தான் தோணுது. அப்போ தான் நெயிலுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன். சரி, நெக்ஸ்ட் டைம்லேருந்து நம்ம அதை வாங்கிக்கலாம், இப்போது இருக்கிறத வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கால்லையும் சுரண்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, தண்ணியில் ஊற வச்சுருந்துருக்கலாம் போல் இருக்குது. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த விரலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. அதையும் நம்ம நல்லா க்ளீனாக சுரண்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக சுரண்டி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நெயில் நகத்தில் இருந்த நெயில் பாலிஷ் எடுக்கும் போதே கால் கொஞ்சம் நீட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது. என்னோடய காலில் இந்த விரலில் என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல, ஏதாச்சும் அடிபட்டுருச்சா அப்படின்னு. அந்த இடத்துல மட்டும் பிளாக்காக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல நெயில் கட் பண்ணாலும் அந்த நெயில் கட் ஆகுது. எனக்கு அங்கே வலிக்கெல்லாம் எதுவுமே இல்லை, ஏதோ அடிபட்டிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, என் கால் ஃபுல்லாக ரொம்ப கருப்பாக இருக்குது. இந்த காலுக்கான ஒரு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான், நெயில் பாலிஷ் எல்லாம் சுரண்டி எடுத்தாச்சு.
இப்போது நம்ம காலை வந்து நல்லா வெளுக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ரெண்டு காலையும் நீங்கள் உள்ளே டிப் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு வெது வெதுப்பான தண்ணி அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அந்த புழிஞ்ச லெமனையும் அதுக்குள்ளேயே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கை வச்சு கலக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து பேக்கெட்டில் தான் இருக்குது ஷாம்பு அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபுல் பேக்கெட் அப்படியே அதில் போட்டுருங்க, ஊற்றிடுங்க. அவ்வளோதான். தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்குது, கால் வைக்கும்போது சுருக்குன்னு இருக்குது. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உங்கள் காலை வந்து நல்லா இந்த தண்ணியிலே விட்டுருங்க. ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புழிஞ்சு அதுக்குள்ளேயே போட்டிருந்தோம்ல லெமன், அதை எடுத்து இந்த கால் ஃபுல்லாக தேய்ச்சிக்கலாம். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த லெமன் வந்து நீங்கள் எந்த இடத்துல ரொம்ப டேனாக இருக்குது, ரொம்ப கருப்பாக இருக்குது, அந்த இடத்துல இந்த பிளாக்னஸ் போகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுது. என்னோடய காலில் ஒரு ரெண்டு இடத்துல அந்த மாதிரி நல்லா டார்க்காக இருந்துச்சு, பிளாக்காக. நான் இந்த லெமன் போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் சூப்பராக அந்த பிளாக்கே இல்லாமல் போயிடுச்சு, ரொம்ப நீட்டாக ஆயிடுச்சு. அதனால இந்த லெமனை வந்து நல்லா ரெண்டு கால்லையும் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. அடியில் பாத்திரத்தில் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் எடுத்து இந்த நெயிலை சுற்றியுமே நம்மளுக்கு அழுக்கு இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. இந்த ஓரத்துலலாம் விட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கால் விரல் சந்து அது அந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நான் கால் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்கிறேன். உங்கள்கிட்ட கால் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது டூல்ஸ் ஏதாச்சும் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அது யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அந்த மாதிரி எதுவும் இல்லை, அதனால நான் வேஸ்ட்டாக இருக்க இந்த ப்ரெஷ்ஷை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, இந்த ப்ரெஷ்ஷில் போட்டு தேய்க்கும் போதுமே நம்ம காலிலேருந்து இவ்வளோ அழுக்கு வருது. இவ்வளோ அழுக்க வச்சுட்டு தான் இத்தனை நாள் இருந்தோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடியில் பாதத்தில் எல்லாம் நான் நல்லா க்ளீனாக தேய்ச்சிக்கிறேன். இந்த பா இந்த குட்டி ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இந்த விரலோட சந்து அங்கெல்லாம் தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குது, கஷ்டமாக இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இருக்குது. காலோட பாதத்தை எல்லாம் நல்லா தேய்ச்சாச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த காலையும் தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் இருக்கிற அழுக்கு எல்லாமே வரும். இந்த குட்டி ப்ரஷ் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துப்போம்.
இந்த காலையும் நல்லா நெயில்ஸு இந்த விரல் சந்துக்குள்ளே இருக்க அழுக்கெல்லாம் நல்லா போட்டு நல்லா தே தேன்னு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது இவ்வளோ அழுக்கு வருது. இவ்வளோ அழுக்கு இத்தனை நாள் காலில் தான் இருந்திருக்கு. இது மாதிரி குட்டி ப்ரஷ் வச்சு தேய்ச்சி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக உங்கள் காலில் இருக்க அழுகு எல்லாமே க்ளீன் ஆகும். அவ்வளோதான், நம்ம தேய்ச்சி முடிச்சிட்டோம். இந்த அடிப்பாதத்தில் எல்லாமே நல்லா போட்டு தேய்ச்சிக்கலாம். பாதத்துலேயும் கொஞ்சம் நிறையா அழுக்கு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு, தேய்க்கும் போது வந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ப்ரஷ் வச்சு எல்லா பக்கமும் தேய்ச்சிக்கலாம். இந்த மெட்டியெல்லாம் கூட நல்லா தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்ம தேய்ச்சி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, காலை போய் வாஷ் பண்ணிட்டு வர போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தேய்ச்சிட்டு அந்த தண்ணிக்குள்ளே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அவ்வளோதான், நான் போய் என்னோடய காலை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கால் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம பார்லர் போய் க்ளீன் பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் பார்லர்லாம் போய் காசு செலவு பண்ண வேண்டாம். வீட்டிலேயே வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி நெயில் கட் பண்ணுமோ கட் பண்ணிக்கோங்க. நெயிலை வந்து என்றைக்குமே ஷேப்பாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் கால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நானும் அதே மாதிரி ஷேப்பாக கட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நெயில் பாலிஷ் எதுவும் போடலை, அப்படியே ப்ளைனாக விட போகிறேன். அவ்வளோதான், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.